திமுக ஆட்சியில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மதுரை சத்திரப்பட்டி அருகே காவல் நிலையத்திற்குள் சென்று குற்றவாளி தாக்கி பூட்டிவிட்டு சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திமுக ஆட்சியில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியின் இந்த அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திமுக ஆட்சியில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுவதாக அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதில் காவல் நிலையத்தையே காக்க முடியாத இந்த பொம்மை முதல்வர் தமிழ்நாட்டு மக்களை எப்படி காக்கப் போகிறார் என கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய அவர், மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள வி சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் நேற்று புகுந்த மர்ம நபர்கள் காவல் நிலையத்தை தாக்கி சூறையாடியது வரும் சூறையாடியதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. இதனை அடுத்து எனது அறிவுறுத்தலின்படி சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அக்காவல் நிலையத்தை சென்று பார் பார்வையிட சென்ற போது அவர் ஸ்டாலின் மாடல் அரசின் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதற்கு எனது கடும் கண்டனம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களை காக்க வேண்டிய காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை. தற்போது உச்சத்தின் உச்சமாக காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் காவல் நிலையத்தையே காக்க முடியாத இந்த திமுக ஆட்சி எப்படி மக்களை காக்கும், வாய்ப்பே இல்லை. வி சத்திரப்பட்டி காவல் நிலைய தாக்குதலில் ஈடுபட்டோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். எப்போதும் தான் நான் சொல்வதை மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒருமுறை சொல்லிக் கொள்ள விளைகிறேன். மக்களே, இந்த ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி ஒழியும் வரை நமக்கு நாம் தான் பாதுகாப்பு என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.